ஒரே வரியில் சொல்லணும்னா பெஸ்ட் படம், மஸ்ட் வாட்ச், தமிழ் டப்பிங்லேயும் இருக்குது, ட்ரை பண்ணி பாருங்கள். நாம இன்றைய வீடியோவில் Aamir Khan நடிப்பில் வெளி வந்திருக்கக்கூடிய Sitaare Zameen Par படத்தோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். இந்த படத்தை வந்து தமிழில் வெளிவந்த கல்யாண சமையல் சாதம் படம் இருக்குல்ல, அந்த படத்தை டைரக்ட் பண்ண ஆர்எஸ் பிரசன்னா தான் இதையும் டைரக்ட் பண்ணியிருக்காரு. அவர் வந்து கிட்டத்தட்ட ஏக்கரா மூணாவது படம் இதுதான். நடுவில் வந்து கல்யாண சமையல் சாதத்தை ஹிந்தியில் ரீமேக் பண்ணார். அதுவுமே டீசெண்டாக தான் ஓடி இருக்கு. ஸோ இது வந்து அவருக்கு ஒரு தரமான கம்பேக் அப்படின்னு சொல்லிக்கலாம். கலெக்ஷன் வைஸுமே பின்னி பெடல் எடுத்திருக்கு. Aamir Khan வந்து பேஸ்கெட் பால் கோச்சாக இருக்காரு. பேஸ்கெட் பாலில் எந்த அளவுக்கு எக்ஸ்பர்ட்டாக இருக்காரோ அதே மாதிரி வாயை கொடுத்து வாங்கிக்கிட்டு இருக்கிறதுலையுமே மிகப்பெரிய எக்ஸ்பர்ட்டாக இருந்துட்டு இருக்காரு. போகிற இடத்துல எல்லாமே இஷ்டத்துக்கு வாய் கொடுத்து ஏழரை எழுதிட்டு தான் வந்துட்டு இருக்காரு. ஸோ அவரோட சீனியர் கோச்சோட ஏற்படுற ஒரு பயங்கர சண்டையினால் கடுப்பில் காண்டாகி போய் சரக்கடிச்சிட்டு போயிட்டு போலீஸ் வண்டியிலேயே மோதி கேஸில் மாட்டிக்கிறாரு. ஃபஸ்ட் டைம் இந்த மாதிரி கேஸில் மாட்டுறதுனால ஜெயிலுக்கெல்லாம் அனுப்பாமல் மூணு மாதம் சோசியல் சர்வீஸ் பண்ண சொல்லி ஆர்டர் போடுறாங்க. அது என்னென்னு வந்து பார்த்தீங்கன்னா மூணு மாதம் மன வளர்ச்சி கம்மியாக இருக்கிற பேஸ்கெட் பால் டீமுக்கு கோச்சிங் கொடுக்கணுன்றதான் அந்த ஆர்டர். பட் அதை கேட்டோடனே இவர் மூணு மாதம் பைத்தியங்களோட எப்படிங்க இருக்க முடியுன்ற மாதிரி பேசவே கடுப்பாகி காண்டாகி போன ஜட்ஜு வந்து ஐநூறுரூவா ஃபைனில் ஆரம்பித்து இஷ்டத்துக்கு இவர் பேச பேச ஐயாயிரரூவா ஃபைன் கட்டணும், இது இல்லாமல் மூணு மாதம் கோச்சிங் கொடுக்கணுன்ற மாதிரி ஆர்டர் போட்டுடுறாங்க. அப்புறம் என்ன, சாதாரணமாகவே யார்கிட்ட எப்படி பேசணும்னு தெரியாத இவர் வந்து சின்ன சின்ன விஷயங்களே புரிஞ்சு கஷ்டப்படுற மனவளர்ச்சி கம்மியாக இருக்கிற அந்த பேஸ்கெட் பால் டீமுக்கிட்ட எப்படி செயல்பட்டார், இவர் வந்து அவங்களுக்கு என்னென்னலாம் கற்றுக் கொடுத்தாரு, அவங்ககிட்டருந்து இவர் என்னென்னலாம் கற்றுக்கிட்டாருன்றதை நான் ஸ்டாப் காமெடியாகவும் அதே அளவுக்கு நல்ல கருத்துக்களோடையும் சொல்லியிருக்க படம் தான் இந்த Sitaare Zameen Par. Aamir கானோட ஒன் ஆஃப் the best படத்தில் இதுவும் ஒன்று அப்படின்னு சொல்லிக்கலாம். ஆக்டிங் வைஸ் பின்னி படத்தில் எடுத்திருக்காரு. அதுவும் யார் வேணாலும் கலாய்ங்க, எப்படி வேணாலும் கலாய்ங்கன்ற மோடில் தான் படம் முழுக்கவே நடிச்சிருக்காரு. இவங்களோட அந்த டீம்மேட்ஸுமே சூப்பராக பண்ணியிருக்காங்க. பர்ஃபார்மன்ஸ் வைஸ் எல்லாருமே வேறு லெவலில் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிக்கலாம். எந்த லெவல்னால் நல்ல லெவல் தான். ஃபஸ்ட்டு இவர் அந்த டீமை மீட் பண்ணுற சீன் எல்லாமே செம்ம காமெடியாகவே கொண்டு போயிருந்தாங்க. அதுவும் இவர் வந்து அவங்கக்கிட்ட ஏதாவது புரியலைன்னா ப்ளீஸ் எக்ஸ்பிளைன் சொல்லி கையை தூக்க சொல்லி கேட்பார். ஆனால் ஒரு டைம் கூட அவங்க கேட்க மாட்டாங்க, இவர் தான் அவங்கக்கிட்ட கையை தூக்கி ப்ளீஸ் எக்ஸ்பிளைன் கேட்டு இருப்பாங்க. ஸோ அதெல்லாமே செம்ம ஃபன்னாக கொண்டு போயிருந்தாங்க. ஃபஸ்ட்டு அந்த டீமை வியர்டாக பார்க்குறது, அப்புறம் ஒவ்வொருத்தரும் எப்படியாப்பட்டவங்கன்றதை புரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் அவங்களுக்கு ஏற்ற மாதிரி கோச்சிங் கொடுக்குறதுன்னு எல்லாமே உண்மையிலே சூப்பராக கொண்டு போயிருக்காங்க. மேக்கிங்காகவுமே பேஸ்கெட் பால் மேட்ச் எல்லாமே நல்லாவே காட்டியிருந்தாங்க. அதுவும் ஒரு டீம்மேட்ஸுக்கு வந்து தண்ணின்னா பயன்ற மாதிரி இருக்கும். அதை இவர் வந்து எப்படி அவருக்கு அந்த பயத்தை போக்குறாருன்றதை நல்லாவே காட்டியிருந்தாங்க. அதே ஆள் வந்து இவருக்கு ஒரு Aamir கானுக்கு ஒரு மென்டல் ட்ராமா இருக்கும், அதுலேருந்து அவர் எப்படி வெளியே கொண்டு வர்றாருன்றதையுமே நல்லாவே காட்டியிருந்தாங்க. ஸோ இந்த மாதிரி படம் முழுக்கவே நிறைய ஹோல்சமான மூமெண்ட்ஸ் வந்து இருந்துக்கிட்டே இருக்குது. அப்புறம் ஜெனிலியாவும் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. உண்மையிலேயே அவங்களுக்கு வந்து ஒரு நல்ல கேரக்டர் தான். ரொம்ப நாள் கழித்து ஸ்க்ரீனில் பார்க்குறதுக்குமே நல்லா தான் இருந்தது.
அவங்களுக்கு கொடுத்த வேலையுமே சிறப்பாக செஞ்சுருக்காங்க. கிட்டத்தட்ட இந்த படத்தில் வர எல்லா கேரக்டருமே ஏதோ ஒரு வகையில் நம்ம மைண்டில் நிற்கும். அந்த அளவுக்கு தான் எல்லா கேரக்டருக்குமே இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கப்பட்டிருக்கு. நீங்கள் படம் பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும். அப்புறம் தமிழ் டப்பிங் பற்றி சொல்லணும்னா டப்பிங்கும் சரி டைலாக்கும் சரி உண்மையிலே செம்ம சூப்பராக இருந்துச்சு. அதுவும் கேப்டனோட ஒன் ஆஃப் the best டப்பிங்கில் இது ஒன்று அப்படின்னு சொல்லிக்கலாம். உண்மையிலே அமீர் கானுக்கு செம்ம சூப்பராக இருந்துச்சு. மற்ற எல்லோருமே அவங்களோட வேலையை உண்மையிலே சூப்பராகவே செஞ்சுருந்தாங்க. ஸோ ஒரு நல்ல ஃபீல் குட்டான படத்தை பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் இந்த படத்தை பாருங்கள். இந்த படம் வந்து எந்த ஒரு ஓடிடிலையும் ரிலீஸ் ஆகலை, நேரடியாக யூடியூப்லேயே நூறுரூவா கட்டி பார்க்குற மாதிரி தான் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள், ஒர்த்து வாட்ச் தான்.
முடிஞ்ச வரைக்கும் முயற்சி பண்ணுவோம். Start music.